பாடலை கேட்கிற பொழுது தமிழராக பிறந்த ஒவ்வொருவருக்கும் தன்னை அறியாமல் வந்து ஒரு மெய்சில் இருக்கும். இசை பயணத்துக்குள்ள நீங்க எப்போ வந்தீங்கம்மா?
ஆறு வயசுலேருந்து பாடிக்கிட்டு இருக்கேன்ப்பா.
இப்போ எத்தனை வயசுமா?
முருகா, இப்போ வயசு நான் பதினொன்று தான் சொல்லுவேன்.
முதல்ல நீங்க பாடின முருகன் பாட்டு எது?
முதல்ல குலதெய்வமே உன்னை கொண்டாடினேன், எனது குறை தீரும் வடிவேலனே குருபரனே, குலதெய்வமே உன்னை கொண்டாடினேன். முருகா
ஈழத்தமிழர் அந்த பாட்டை கேட்டாலே வந்து தன்னை அறியாம வந்து ஒரு துளி கண்ணீராவது வடிச்சிருவாங்க.
முருகா,
அந்த அளவுக்கான பாடல். அந்த பாடலை பாடக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு எப்படிமா கிடைச்சது?
நம்ம தேசிய தலைவரை பற்றி பாடுறதுக்கு என்னப்பா. அன்று ஒரு கரிகாலன் நம்பள் மன்னன், இன்று ஒரு கரிகாலன் எங்கள் அண்ணன், இருவருக்கும் ஒரே குடி தமிழ் குடி.
இந்தியாவில் ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பா.
இப்போ அவர்களை பற்றி பாடுகிற பொழுது சட்ட ரீதியான சிக்கல்கள் வரும்.
ஏ நமக்காக தமிழனுக்காக பண்ணாரப்பா, அது நம்ம தலை வணங்கணுமே ஒழிய
நீங்கள் எப்படி துணிஞ்சு பாடினீங்க இந்த பாட்டை?
தேசியத்து மேல இருக்கிற பற்றோட பண்ணேன்ப்பா. அண்ணன் பிரபாகரன் காலத்திலே பெண்கள் ஆயுதம் ஏந்தினார் ஈழத்திலே. பாரதியார் அன்னைக்கே பாடியிருக்கார். யாமறிந்த மொழிகளில் அவருக்கு எத்தனையோ மொழி தெரியும், எத்தனையும் படிச்சு விட்டு இந்த தமிழ்கிட்ட வரும்போது இதை போல ஒரு மொழியே இல்லைன்னார்.
அதாவது அறம் கண்ட மாவீரம், வீரம்.
ஆமா,
அந்த வீரத்துக்குள்ள ஒரு அறம் இருக்கு. போர் மரபை மீறி அவர் சண்டை போட மாட்டார் அப்படிங்கிறது அவருடைய அர்த்தம்.
மாட்டார் மாட்டாரப்பா,
மரபை மீறி இருந்தா இலங்கைங்கிற நாடே இருந்திருக்காது.
நானே இல்லை. ஆமா, பிரபாகரன் எங்கள் இறையானவன், இரவாதவன் எங்கள் உயிரானவன்.
தான் இல்லைனாலும் போல, ஆனால் அறம் நிற்கணும்.
வல்வை அகலியன் எழுதியிருக்கார். அவர் பேரை பார்த்தீங்களா? நம்மளாம்னா என்ன பேர் வைப்போம்னா இஷு புஷு.
ரமேஷ் இஸ்ன்னு போட்டாதான் தமிழனுக்கு வந்து புஷ்ன்னு இருக்கும்.
அதனால தூய தமிழ். பசியாருனியா சாப்பிட்டையான்னு நம்ம கேட்போம். டிஃபன் சாப்பிட்டியா அது வேற. ஆமா, ஆ லெமன் லெமன் சாதம் ரெடி.
இங்க லெமன் சாதம் ரெடி ரெடி. ரெண்டு பயணச்சீட்டு கொடுங்கன்னு கேட்டா நீங்க வந்து நடத்துனர் மேலைங்களையும் பார்ப்பாரு.
ஆ பேர் அது தெரியாது.
பயணச்சீட்டா?
ஏ முருகா, ஏன்னா நான் என்னப்பா செய்யறது கண்ணா, இதெல்லாம் ஒரு நாள் கண்டிப்பாக மாறும்ப்பா.
அப்புறம் பைத்தியக்காரன் போல இருக்கு. தமிழில் பேசினா பைத்தியக்காரன். திரைப்பாடல்கள், பக்தி பாடல்கள், ஈழத் தலைவர் குறித்த பாடல்கள் என்று பல்வேறு பாடலை பாடிய கோவை கமலா அம்மா நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அம்மா வணக்கம், எப்படிமா இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன்ப்பா. முருகனோட செயலில் அப்படியே இருக்கேன்ப்பா.
உங்களுடைய உங்களுடைய பாடலை கேட்கிற பொழுது தமிழராக பிறந்த ஒவ்வொருவருக்கும் தன்னை அறியாமல் வந்து ஒரு மெய்சில் இருக்கும்.
முருகா முருகா முருகா.
இந்த இசை பயணத்துக்குள்ள நீங்க எப்போ வந்தீங்கம்மா?
நான் இந்த இசை பயணத்திலப்பா ஆறு வயசுலேருந்து பாடிக்கிட்டு இருக்கேன்ப்பா.
இப்போ எத்தனை வயசுமா?
முருகா, இப்போ வயசு நான் பதினொன்று தான் சொல்லுவேன். ஏன்னா நான் பாட்டில் பதினேழு பதினாறுன்னு சொல்லி நீங்கள் திருப்பி போட்டா என்றைக்கும் முருகனை பற்றி பாட என்றைக்கும் என் அப்பா முருகன்.
தமிழை பாடினாலே இளமையாக இருப்பீங்கன்னு சொல்ல வர்றீங்க.
ஆமாப்பா, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லைப்பா. தமிழுக்கு அவ்வளோ ஒரு பெருமை இருக்கப்பா. முருகா முருகா முருகா.
இசை பயணத்தில் ஆறு வயதில் வர்றீங்க. எப்படி, எந்த எந்த யார் உங்களை வந்து ஊக்குவிக்கிறாங்கம்மா அந்த பயணத்துக்குள்ள?
ஆமாப்பா. இந்த பயணத்துக்குள்ளே வந்து நான் ஆரம்பத்துலேருந்தே முருகனுடைய இப்போ இப்போ இல்லை, குழந்தையிலேருந்தே முருகா முருகான்னு அவனை பற்றி பாடி அவன்தான் எனக்கு வழிகாட்டிய ஒழிய என் தாய் தகப்பனும் தாய் தகப்பனுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் நம்ம எதுவும் பண்ண முடியாது. அதனால் தெய்வமே அவங்க தான். யாருக்குமே எல்லாருக்குமே இந்த தாய் தகப்பனை வணங்கிட்டாலே எல்லாமே கிடச்சிடும்ப்பா. எல்லாத்துக்கும் பெரிய ஒரு வர பிரசாதமே தாய் தகப்பன் தான். கண் முன்னால் கண்ணுக்கு நேர தெய்வம்.
முதல்ல நீங்கள் பாடின முருகன் பாட்டு எதுமா? முதல்ல
முதல்ல முருகா முருகா குலதெய்வமே உன்னை கொண்டாடினேன், எனது குறை தீரும் வடிவேலனே குருபரனே குலதெய்வமே உன்னை கொண்டாடினேன். முருகா, இதைத்தான் முதல்ல பண்ணேப்பா.
உண்மையிலே வந்து மெய் சிலுக்குது.
முருகா முருகா.
அந்த அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நீங்கள் திரை இசைக்குள்ளே வர்றீங்க.
ஆமாப்பா, ஐம்பத்தொம்பது படம் பாடியிருக்கேன்ப்பா.
திரையிசை பாடல்களும் நிறைய பாடிருக்கீங்க. ஆனால் திரையிசை பாடல்கள் நீங்கள் பாடிய போது கூட எல்லா பாடலுமே வெற்றி பாடல் தான்.
முருகா முருகா
ஆனால் அதை எல்லாத்தையும் தாண்டி ஈழத்தலைவர் குறித்து நீங்கள் பாடுற பாடல் வந்து இன்றைக்கு வரைக்கும் ஈழத்தமிழருடைய தேசிய கீதமாகவே மாறி போச்சு.
முருகா
ஒரு பாட்டில் வந்து ஆத்மார்த்தம் இல்லாமல், ஆன்மா இல்லாமல், அந்த பாட்டு பாட்டை பாடக்கூடிய தலைவன் மீது பற்று இல்லாமல் அந்த பாட்டை வந்து பாட முடியாது. இன்றைக்கி வந்து ஈழத்தமிழர் அந்த பாட்டை கேட்டாலே வந்து தன்னை அறியாமல் வந்து ஒரு ஒரு துளி கண்ணீராவது வடிச்சிருவாங்க. அந் அந்த அளவுக்கான பாடல்.
முருகா.
அந்த பாடலை பாடக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு எப்படிமா கிடைச்சது?
நம்ம தேசிய தலைவரை பற்றி பாடுறதுக்கு என்னப்பா கசக்குமா? சாமானியப்பட்டவனாப்பா நமக்காக.
இல்லை இல்லை நம்ம இடைமறிக்கிறதுக்கு மன்னிக்கணும்.
ஆமாம்
தமிழ்நாட்டில், இந்தியாவில் ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ அவர்களை பற்றி பாடுகிற பொழுது சட்ட ரீதியான சிக்கல்கள் வரும்.
ஏ ஆமாப்பா.
இப்போ நிறைய எனக்கு தெரிந்த இங்கே இருக்கக்கூடிய பாடகர்கள்ட்ட அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி உள்ள காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட படத்திற்கான ஈழம் சார்ந்த ஒரு படத்திற்கான பாடலை பாட கேட்டபோது அவங்க மறுக்கிறாங்க.
சரிப்பா சரிப்பா. ஆமாம்,
அது வந்து பய அதாவது அவரை வெறுத்து இல்லை, அவரை பிடிக்கும், ஆனால் பாடல் பாடினா சட்ட ரீதியாக சிக்கல் வரும், கடவு சீட்டு முடக்கப்படலாம், இல்லை ஒரு முத்திரை குத்தி வச்சுருவாங்க, இவங்க வந்து ஈழ ஆதரவாளர், புலிகள் ஆதரவாளர் முத்திரை குத்திடுவாங்க.
இது வெறுத்து இல்லை, அதான். அடாடா, அதுக்காக கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ அவங்க உங்களுக்கும் அந்த மாதிரி சிக்கல்கள் வந்திருக்கலாம்ல.
ஆமாப்பா, தேசிய தலைவரோன்னு அவர் தமிழுக்காக.
ம்
அதனால் அவங்க வந்து இந்த அவர் மேலே இருக்கிற ஒரு பற்றுனால அவங்கள அறியாமையே அதை பாடுங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்களே ஒழிய அதுக்காக ஒரு தடை பண்ணணும் அது கேட்கப்படாதுன்னு இல்லை.
ம்
ஏன்னா அவர் தேசிய தலைவரப்பா. அதனால்
நீங்கள் எப்படி துணிஞ்சு பாடினீங்க இந்த பாட்டை?
ஆமாப்பா, ரொம்ப ஒரு நான் அவர் மேலே இருக்கிற பற்றோட தேசியத்து மேலே இருக்கிற பற்றோட பாடினேன்ப்பா.
தமிழ் மீதான பற்று
ஓயாது உழைத்திடும் கடலனகலைய தமிழீழம் தன்னை நோக்கி விரைகின்ற படகே ராஜகோபுரம் எங்கள் தலைவன், பாரெங்கும் புகழ்கின்ற நம்ம தலைவன். நம்ம தலைவன் தான் எல்லாரும் சொல்கிறாங்களே ஒழிய யாருமே அதை வேண்டான்னு சொல்கிறவங்க கூட வேண்டாம் ஐயோயோ நம்ம தலைவன் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே ஒழிய யாருக்கும் வெறுப்பு இல்லைப்பா.
நிச்சயமா. ஏன்னா மாற்று கருத்து கொண்டவர்கள் கூட அரசியல் ரீதியாக கருத்து மாறுபடுவாங்க.
ஆமாப்பா, கண்டிப்பாக, ஏ கண்டிப்பாப்பா,
ஆனால் தலைவர் மீது யாரும் மாறுபட மாட்டாங்க. ஏன்னா அவரோட போராட்டத்தின் பார்க்கக்கூடிய நியாயத்தை உணர்ந்தவர்கள் நிச்சயமா அவர் தலைவரை தான் பார்ப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அவர் வந்து ரொம்ப ஒரு எண் எப்படி தான் சொல்கிறதுனா, அவரும் ம மௌனமாகவும் அன்பாகவும் தான் சொல்லி பார்த்தார், கேட்கல. ஏன்பா அன்பாக தான் சொன்னார்.
அடிச்சாதான் அடிச்சாதான் திருந்துவான்னு
ஆமாம்ப்பா. அதனால அவர் நேருக்கு நேரம் அந்த மாதிரி சண்டை போட்டால் தான் அது அகிம்சைன்னு அவர் நினைச்சாரே ஒழிய வாய் பேசாமல் மௌனம் இருந்து என்னெல்லாமோ பண்ணி பார்த்தார். எதுக்காக? நம்ம தமிழனுக்காக, நமக்காக, தமிழனுக்காக பண்ணாரப்பா, தமிழனுக்காக பண்ணார். அது நம்ம தலை வணங்கணுமே ஒழிய, ஆனால் எல்லாருமே கண்ணா யாருக்குமே வெறுப்பே இல்லை. நமக்காக பண்ணுறார் தமிழ், நம்ம தமிழ் அப்படின்னு எல்லாரும் அண அரவணைச்சு தான் போனாங்களே ஒழிய அவருக்காக இல்லை.
அவர் அவர் அவருக்காக நாடு கேட்கலையே, ஒட்டுமொத்த உலகத்தமிழுக்கு தான் நாடு கேட்டார்.
ஆமாப்பா, ஒட்டுமொத்த உலக தமிழ். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக, அது ஒன்றும் சந்தேகமே இல்லை இல்லையப்பா. தமிழ் கரிகாலன் எங்கள் மன்னன், இன்று ஒரு கரிகாலன் எங்கள் அண்ணன், அன்று ஒரு அன்று ஒரு கரிகாலன் நம்மள் மன்னன், இன்று ஒரு கரிகாலன் எங்கள் அண்ணன். இருவருக்கும் ஒரே குடி தமிழ் குடி, இருவருக்கும் ஒரே குடி புலிக்கொடி, இருவருக்கும் ஒரே குடி தமிழ் குடி. தமிழ் குடின்னு சொன்னா அத்தனை பேருக்கும் முடியாதுன்னா இருவருக்கும் ஒரே குடி புலிக்கொடி. முருகா
அதாவது ஒட்டுமொத்தமான தமிழ் இனத்துடைய வரலாறை ரெண்டு வரிகளில் பாடிட்டீங்க.
முருகா, ஏன்பா தமிழ் வேணும்பா. அந்த தமிழுக்கு அடிமையாகாதவங்க, கேட்குறவங்க, பார்க்குறவங்க எல்லாருமே வேற மொழியாக இருந்தால் கூட இந்த தமிழுக்கு அடிமையாயிடுவாங்கப்பா.
நிச்சயமா
தமிழ் எங்கேயோ இருக்குப்பா. முருகா,
தமிழ் முருகன் தலைவருங்கும் போது நீங்கள் வந்து உணர்ச்சிவசப்பட்டுறீங்க.
ஆமாப்பா
முருகன் மீது உங்களுக்கு இருக்க பற்று தான் ஈழத்தின் மீதான பற்று, ஈழத்தின் மீதான பற்று தான் தமிழ் மீதான பற்று. உங்களுடைய தமிழ் பற்று தான் இது எல்லாத்துக்குமான அடிப்படையாக இருந்திருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆமாப்பா, அறிவு சார்ந்த தமிழனும் தமிழ் ஈனம். அன்றைக்கே தமிழ் இனக்கடவுள்னு சொல்லிட்டா முருகனை, அவரே தமிழ் இனம். அவர் வந்து ஒரு மதக்கடவுளோ இனக்கடவுளோ இல்லைப்பா, அவர் ஒரு தமிழ் மொழி கடவுள். தமிழே அவர் தான், அவரே தான் தமிழ், அவரே தான் தமிழ், தமிழே தான் அவர். அதனால தான் தமிழுக்கு அப்படி இல்லையாப்பா. முருகா முருகா, முருகனை பற்றி பாடுறது தமிழை பற்றி பாடுறது எல்லாம் ஒன்று தான்ப்பா.
அந்த அடிப்படையில் தான் நீங்கள் வந்து உங்களுடைய தமிழ் பற்று தான் இந்த பாடலை பாட தூண்டு.
அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை, தமிழ் பற்று தான். அடாடா என்ன தமிழ், என்ன தமிழ் பாடும்போது கண்ணா முருகனை பாடினாலும் தமிழ் பாடினாலும் அழுகையும் உணர்ச்சியும் உணர்ச்சி வந்துடுறதானோ இல்லையாப்பா?
ம்
அது ஒன்றும் சாமானியம் இல்லைப்பா. மாடை பிடிச்சிட்டு வந்த தமிழ் தமிழெழுச்சி தமிழ் எழுச்சிங்கிறோம் இல்லையாப்பா? இல்லையாப்பா?
ஆமாம்.
அடாடா முருகா
எங்களுக்காக ஒரு முருகன் பாடல் நீங்கள் பாடணும்.
முருகா. ததறி மயிலேறி விளையாடி வா, கதிர்வடி வேலா குறவஞ்சி மணவாளா என்னை ஆள மயிலேறி விளையாடி வா, புயல் சூழும் மலை மீதிலே, புயல் சூழும் மலை மீதிலே புனிதா உன்னடி போற்றி புகழ்ந்தேன உன்னை பாடி, புனிதா உன்னடி போற்றி புகழ்ந்தேன உன்னை பாடி, மயிலேறி விளையாடி வா, இனி யாரை துணை கொள்வேனே முருகா, நான் இனி யாரை துணை கொள்வேனே, என்னுயிர்க்கினிதாகும் தமிழ்ச்செல்வமே தமிழ்ச்செல்வமே தமிழ்ச்செல்வமே, கனிவோடு சிவனுக்கு அருள் ஞான கனி தந்தாய், கனியாதோ திருவுள்ளமே, வேறு கதி யாரும் எனக்கு இல்லையே, மனநோய்க்கு மருந்தாக மனதுக்கு விருந்தாக, மனநோய்க்கு மருந்தாக மனதுக்கு விருந்தாக, என் வினை தீர்க்க விரைந்தோடிவா முருகா, மயிலேறி விளையாடிவா, கதிர்வடி வேலா குறவஞ்சி மணவாளா என்னை ஆள மயிலேறி விளையாடிவா முருகா
நிச்சயமாக முருகன் வந்து மயிலேறி வந்துடுவார் இந்த அலுவலகத்துக்கு நீங்கள் பாட்டு நீங்கள் பாடும்போது.
முருகா. அது இல்லைப்பா, உனக்கு அது மேலே இருக்கிற பக்தி தானே ஒழிய நானாவது நீயாவது, நானும் இல்லை நீயும் இல்லைப்பா. உனக்கு அது மேலே இருக்கிற அந்த தமிழ் மேலேயே முருகன் மேலேயே இருக்கிற பக்தி தான் உனக்கு நீ சொல்கிற ஒழிய நானா எனது உனது என்பதெல்லாம் விண் தர்க்கம் அம்மா, முருகா எல்லாம் அவர் தான்.
எல்லாம் அவர் தான்.
அவன் நன்றி அணுவும் அசையாதுங்கிற போது அதுதானேப்பா காரணம். ஒற்றுமையாக இருந்தால் எல்லாருக்கும் நன்மை, ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வுன்னா இல்லையாப்பா?
நிச்சயமா நிச்சயமா.
ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு. நான் நீ எதுக்கு, அதுக்கு யாருக்கு லாபம்? எல்லாரும் ஒன்றா இருந்தால், ஒற்றுமையாக இருந்தால் எல்லாருக்கும் நன்மை, அது ஒன்றும் சந்தேகமே இல்லை. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை தான். சும்மாவா சொன்னார் பாரதியார்? அன்னைக்கே பாடியிருக்கார். கலை இழந்த நாட்டில முன் போல கலை சிறக்க வந்தனை வா வா வா, கலை இழந்த நாட்டில முன் போல ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, ஒளி படைத்த அப்படி பாரதியார் அன்னைக்கே உறுதி கொண்ட நெஞ்சு கண்ணு அன்னைக்கே பாடியிருக்காரப்ப.
ஒளிபடைத்த கண்ணினாய் உறுதி கொண்ட நெஞ்சினாயின்ட்டார். அந்த உறுதி தமிழ் உறுதி தானே.
தமிழ் உறுதி, தமிழுக்காக எவ்வளோ பேர் என்னென்ன பாட்டு பாரதியார். நின்னையாரதி என்று நினைக்கின்ற நடி கண்ணம்மா தன்னைய சசி என்று சரணம் எய்தினார். ரொம்ப தமிழுக்காக கண்ணம்மா மேல முருகா
இல்லை, இவ்வளவு பாடல்களை பாடுறது வந்து எளிது.
முருகா
ஆனால் அத்தனை பாடல்களையும் வந்து மனப்பாடம் செய்து, அதாவது மனப்பாடங்கிறத தாண்டி அதை வந்து நீங்கள் சரளமாக ஒரு வார்த்தை கூட பிசிறு இல்லாமல் வந்து பாடக்கூடிய ஆற்றல் வந்து எப்படி வந்துச்சு?
முருகா முருகா
பாடி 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 வந்துச்சா?
முருகா பாடி பாடிதான் பாடி பாடு, அது எல்லாருக்குமே எல்லாரும் பாடுவாங்கப்பா.
இல்லை இயல் ம்
நான் ஆமாப்பா.
இல்லை எல்லாரும் பாடுறாங்க. திரையிசை பாடல்களை வந்து வந்து மன மனனம் செய்வதோ இல்லை வந்து பாடி பாடி வந்து அவங்க வந்து அதை பதிவு செய்து வைப்பதோ வந்து எளிது.
ஆ சரிப்பா சரிப்பா.
ஏன்னா அந்த மெட்டுகள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்றப்பட்டிருக்கும். ஆனால் முருகன் பாடல்களை, பாரதி பாடல்களை,
ம் உனக்கு என்ன ஞானம்ப்பா? ஏன்பா ஞானம் இருந்தால் தான் பாரதியாரை பற்றி எல்லாரும் பற்றியும் கேட்கணும்னா.
ஏன்னா பாரதி பாடலில் வந்து அடிப்படை தமிழ் பற்று இல்லாமல், அந்த மொழி அறிவு இல்லாமல், ஆற்றல் இல்லாமல் மனப்பாடம் பண்ண முடியாது.
முருகா முடியாது.
ஏன்னா ரெண்டு வரி படித்தா கூட மறந்து போயிடும் மூணாவது வரி.
முருகா முருகா முருகா
ஆனால் நீங்கள் அப்படி கொட்டுறீங்களே.
முருகா அன்னைக்கே காணி நிலம் வேண்டும்னு சொல்லிட்டாரோனோ.
ம் கான்
காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும் பராசக்தியை அன்னைக்கே காணி நிலம் வேண்டும்னு கேட்டிருக்கார் பாரதியார்.
ஆனால் இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல.
இன்னி வரைக்கும் கிடைக்கும்ப்பா கண்ணா. என்றைக்குமே உண்மை எங்கேயும் மாறாதுப்பா. அன்பும் பாசமும் நேசமும் ஒரு நாளும் வீணா போனதா சரித்திரம் இல்லையப்பா, சரித்திரம் இல்லையப்பா. அவங்களே வந்து நான் செய்ததெல்லாம் அப்படின்னு மன்னிப்பு கேட்கக்கூடிய காலம் விரைவில் வந்துடும்ப்பா.
இல்லை, அந்த பாரதியும் இங்கே வந்து வசைபாடக்கூடிய ஆட்களும் இருக்க தான் செய்கிறாங்க.
முருகா இருக்காங்கப்பா, இருக்காங்கப்பா, இருக்காங்கப்பா.
முருகன் பாடல், பாரதி பாடல், தலைவர் பாடலை பாடினீங்க.
ம் முருகா முருகா ஆ
அதே போல் வந்து இப்போ அறம் கண்ட மாவீரம் சொல்லி இந்த நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தலைவருடைய பிறந்த நாளுக்கு ஒரு பாடலை வந்து ஈழத்தமிழர்கள் வந்து உருவாக்கி நம்ம வல்வை அகலின்னு இருந்து அந்த பாட்டை பாட சொல்லி எப்படி கேட்டாங்க?
ஆமாப்பா ஆமாப்பா ஆமாம். அந்த அகலியன் எழுதியிருக்கார். அதை வல்வை அகலியன் எழுதியிருக்கார். பாட சொல்லி நம்ம வந்து மாவீரத்தில் இருக்காங்களோன்னு எல்லாரும் அவங்க தான் கேட்டாங்க. அவங்க போய் தான் அகலின்னு எழுதியிருக்காருன்னு பார்த்தேன். ரொம்ப அற்புதமாக எழுதியிருந்தார்.
பாடல் பதிவு இங்கேயே பண்ணிட்டாங்க.
ஆமாப்பா, பாடல் பதிவு இங்கேயே பண்ணிட்டாங்க. ஏன்னா அவருக்காக எங்கே தான் இல்லைப்பா, உலகம் முழுக்க உலகம் முழுக்க தமிழ் எங்கே இருக்கோ அங்கே அவர் இருப்பார்.
தமிழ தமிழர்கள் எங்கெங்க இருக்காங்களோ அங்கங்க இருக்காங்க.
தமிழ்னா அவர், அவர்னா தமிழ், அதுதானே ஒழிய அவர் இவர்னுங்கிறதெல்லாம் இல்லைப்பா. பேரே வேண்டாம், தேசிய தலைவர்னாலே அவர் தான்.
அது அதாவது அறம் கண்ட மாவீரம்ன்றார்.
ஆ, அறம்.
அதாவது வீரம், அந்த வீரத்துக்குள்ள ஒரு அறம் இருக்கு.
ஆமாம் ஆமாப்பா,
அந்த போர் போர் மரபை மீறி அவர் சண்டை போட மாட்டார் அப்படிங்கிறது அவருடைய அர்த்தம்.
மாட்டார் மாட்டாரப்பா,
மரபை மீறி இருந்தா இலங்கைங்கிற நாடே இருந்திருக்காது.
நானே இல்லை.
மரபை மீறி இருந்தா நாட்டை என்னைக்கோ ஈழத்தை அடைஞ்சிருப்பாங்க.
ஆமாப்பா, கண்டிப்பா.
அவர் வந்து அதிபராக இருப்பார், இவ்வளவு இழப்பு வந்திருக்காரு.
ஆமாப்பா.
ஆனா அந்த அறத்தை மீறலை, போர் மரபை மீறலை அப்படிங்கிறதா அந்த பாட்டு.
ஆடாடா, மீறலை. அறம்னாலே அவர் தான். அறம் கண்டவாது இன்னொன்னாவது கண்டவாது ஒன்றுமே இல்லைப்பா அறம்.
தான் இறந்தாலும் பரவாயில்ல, தான் இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனா அறம் நிற்கணும்.
ஆமாம்
அந்த பாட்டை ஒரு முறை பாட முடியுமாமா?
ஆமாப்பா. தரணி யாழும் எங்கள் முதல்வனே, வீறு கொண்ட வேங்கையாய் வெற்றி பெற கண்டவனே, மாவீரனே எங்கள் பிரபாகரனே. தேசிய தலைவனை பற்றி பாடணும்னா ஒரு தனியா ஒரு எழுச்சி வருதுப்பா. வீறு கொண்ட வேங்கையாய் வெற்றி பெற கண்டவனே, மாவீரனே எங்கள் பிரபாகரனே. பிரபாகரன் எங்கள் இறையானவன், இரவாதவன் எங்கள் உயிரானவன், பண்பானவன் படையில் அரணானவன், அன்பானவன் எங்கள் அரணானவன், அன்பானவன் எங்கள் அரணானவன், பண்பானவன் படை அரணானவன். பல்வை அகலியன் எழுதியிருக்கார். அவர் பேரை பார்த்தீங்களா? நம்மளாம்னா என்ன பேர் வைப்போம்னா இஷு புஷு ஆடாடா.
ரமேஷ், சுரேஷ், மகேஷ், தினேஷ்
ஆமாப்பா, தினேஷு முகேஷு எங்கேயும் இருக்கப்பா. அதனால ஆ ஆமாம்ப்பா ஆமாம்ப்பா.
இஸ்ஸுன்னு போட்டாதான் தமிழனுக்கு வந்து புஷ்ஷுன்னு இருக்கும்.
அவங்க அகலியன் தமிழ் ஒவ்வொரு பேரும் யா யாழினி கண்ணு.
யாழினி
அங்கே தமிழ் வேணும்னா தமிழா கிடையாதுப்பா.
இங்க அப்படி வைக்கிறது இல்லை. இங்க ஒரு தொலைக்காட்சியில தன்னுடைய அத்தை மகளுக்கு ஒருத்தர் வந்து வாழ்த்து சொல்றான்.
ஆமாம். ஆஹா. ஆ
அப்போ வந்து பிறந்த நாள் இன்னைக்கு, பிறந்த நாளுக்கு ஒரு பாட்டு பாடுங்க, அதை நான் டெடிகேட் பண்ணணும்னு சொல்கிறான்.
ஆ சரி. ஆ ஆ
உடனே அவங்க அத்தை மக பேரை சொல்லுங்கன்னு சொல்லி அந்த நெறியாளர் சொல்றாரு.
ஆ சரிப்பா.
நிறுத்தியாங்கிறான்.
ஆ
எதுக்கு ஏன் ப்ரோக்ராம் நிறுத்த சொல்கிறேங்கிறான். ஏதோ ப்ரோக்ராம் நிறுத்த சொல்ல, எங்கள் அத்தை மக பேர் நிறுத்தியா, நிறுத்தியான்னு ஒரு பேர்
ஏ ஆ முருகா எம்மா எம்மா எங்க அடாடா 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 அந்த தமிழ் ஐயோ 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 அப்பா, தூய தமிழ் பசியாருனியா சாப்பிட்டையான்னு நம்ம கேட்போம்.
உலகத்திலே தமிழன் தான் வைப்பான். ஆனால் அந்த தமிழன் தூய தமிழில் பேர் வைப்பான்.
டிஃபன் சாப்பிட்டியா? அது வேறு, அதில் டிஃபன் வேறு.
டிபன் வேற, இங்கே லெமன் சாதம் ரெடி
ஆமாம். ஆ லெமன் லெமன் சாதம் ரெடி.
ரெடி.
முருகா ஐயா முருகா கண்ணு தமிழ்னு சொல்லிவிட்டு தமிழே கிடையாதுங்க.
அவனை தூக்கி போட்டு அடின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ம் இங்கே வந்து தங்கிலீஷ் ஆயிடுச்சு, தமிங்கிலம், தமிழ் தமிங்கிலம் ஆயிடுச்சு.
ஆ தமிழ் உண்மைதான்ப்பா.
இங்கே பேருந்து நிலையம் இல்லையே, பஸ் ஸ்டாப் தானே.
ஆமாப்பா. ஆஹா ஐயோ கிடையாது.
பேருந்து நிறுத்தம் இல்லையே, பேருந்து நிலையம் கிடையாது, பேருந்து பஸ் ஸ்டாண்ட், பஸ் ஸ்டாப் தான், பஸ் ஸ்டாண்டு தான்.
ஆமாம் ஆமாப்பா.
பேருந்து நிறுத்தம் கிடையாது, பஸ் ஸ்டாப் தான்.
கட் ஸ்டாப்பு.
ரெண்டு டிக்கெட் கொடுங்க. இப்போ நீங்கள் பேருந்தில் ஏறி ரெண்டு பயணச்சீட்டு கொடுங்கன்னு கேட்டால் நீங்கள் வந்து நடத்துனர் மேலே எங்கேயும் பார்ப்பார், பயணச்சீட்டா அவனை பைத்தியக்காரன் போல இருக்கு அப்படின்னு.
ஆ ஆ ஆ வேறு அது தெரியாது. ஆ முருகா ஏன்னா தமிழ்நாடப்பா இது, அதுக்கே அப்படி இருக்குது.
தமிழில் பேசினா பைத்தியக்காரன்
அடாடா நான் என்னப்பா செய்யறது கண்ணா, இதெல்லாம் ஒரு நாள் கண்டிப்பாக மாறும்பா.
நிச்சயமா.
மாறுறதுக்கு வழி இருக்குது, மாறியே ஆகணும், மாறிடும்.
உங்களை போன்றவர்கள் இருக்கிற வரை நிச்சயமாக தமிழ் வாழும்.
முருகா முருகா தமிழ் வாழணும்ப்பா, தமிழ் வாழணும்ப்பா. தமிழுக்காக உயிரை கொடுத்த ஏ நம்ம தலைவர், தேசிய தலைவர் எத்தனை பேரப்பா கண்ணு.
உலகத்திலேம்மா மொழிக்காக வந்து உயிர் நீத்தவர் வந்து தமிழர்கள் மட்டும்தான்.
ம் தமிழர் மட்டும்.
மொழிக்காக ஒரு போர் நடந்திருக்கு, மொழி போர்.
ஆமாப்பா.
மொழிக்காக உயிர் நீத்தாங்க.
ஆமாம்.
என் மொழி இன்றைக்கு செத்துரும்னா நான் நாளைக்கு சாவேன்னு தான் சொன்னான் உலகத்தில்.
ஆ முருகா ஆமாப்பா.
அவன் நாளைக்கு சாக போறதுக்கு இன்னைக்கு செத்துட்டான்.
ஐயோயோ
உடம்பில் நெருப்பை அள்ளிக்கொண்டு இந்தி ஒழிக தமிழ் வாழுகன்னு அப்படிப்பட்ட மண் இந்த மண். ஆனால் இன்றைக்கு வந்து தமிழில் பேசுவதை அவமானம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தலைமுறை உருவாயிருச்சு.
அப்படிப்பட்ட மண்ணு. அடாடா உருவாச்சுப்பா முருகா முருகா.
ஆனால் உங்களை போன்ற பாடல் மூலியமாக முருக பாடல்களை, பாரதி பாடல்களை, இது போன்ற உண்மையான தேசிய தலைவருடைய பாடலை வந்து கொண்டு போய் சேர்க்குறீங்க பாருங்க.
ஆ ஆமாப்பா.
இது வந்து மிகப்பெரிய தமிழ் பணி, அரும்பணி இந்த பணி.
கண்ணா அதுக்கு நாங்கள் பாக்கியம் பண்ணியிருக்கோம்ப்பா.
இந்த பணிக்காக இந்த மாவீரம் என்கிற
இசைப்பழைப்பா அது.
ஆமாம், இது ஒரு ஒவ்வொரு தமிழரும்
ஆஹா அதில் கூட அவங்க சொல்கிறத பாருங்களேன், ரெக்கார்டு அது இசைப்பேழையாம். என்ன தமிழ் தமிழ் தமிழ்னு அந்த தமிழுக்கு உள்ள பெருமையை அப்படியே கூணு குறுகி போனோம்ப்பா. கேட்டால் ஐயோ இங்கே நான் இப்படிலாம் ஒரு
இங் இங்கே வந்து இப்போ நீங்கள் பேக்கரி தான் இருக்கும், ஆனால் அங்கே போனால் தான் அடுமனை வெதுப்பகம் இருக்கும்.
ஆமாம் ஆ ஆமாம்ப்பா.
இங்கே இங்கே வெதுப்பகம்னா உள்ளே போக மாட்டான், வெளியே போயிடுவான்.
ஆடாடா ஆ வெளியே போய் கரெக்டுப்பா. உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு தான் கேட்பாங்களே அப்படியே அழகா. உனக்கு என்ன டென்ஷன், என்ன இஷ்யூ, அடாடா என்ன பிரச்சனை உனக்கு, அடாடா எங்கப்பா இருக்குது அந்த தமிழ்.
என்ன இஷ்யூ இங்கே, என்ன இஷ்யூ இங்கே?
அப்படியே கடித்து தின்னு அப்படியே சந்தோஷமா அப்படியே நிம்மதி,
நம்ம என்ன சொல்கிறோம், ஆங்கிலத்து ஆங்கிலத்திற்கோ பிற மொழிக்கோ எதிர்ப்பு இல்லை.
எதிர்ப்பு இல்லை.
நீங்கள் ஆங்கிலத்தில் பேசும்போது அழகான ஆங்கிலத்தில் பேசுங்க பேசுங்க.
கண்டிப்பாக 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 பேசு பேசு
நீங்கள் ஹிந்தியில் பேசுறீங்கன்னா தாராளமாக பேசிக்கொள்ளுங்க. ஆனால் தமிழில் பேசும்போது குறைந்தபட்சம் தமிழில் பேசுங்க.
அதே கண்டிப்பாக.
உறவினர்கள்ட்ட தமிழ் பே சித்தப்பாட்ட குட்டேன்னு சொல்லாத, வெள்ளைக்காரன்ட்ட காலை வணக்கம் சொல்லாத, அதைத்தான் நம்ம சொல்கிறோம்.
ஆமாம். ஆடாடா முருகா அதே தான், யாருக்கும் நம்ம வெறுப்பு இல்லை கண்ணு. ஆனால் அவங்க
இப்போ பாரதி வந்து எல்லா பாட்டையும் எல்லா மொழியும் கற்றுக்கிட்டு தான் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணனா
ஆமாம் ஆடாடா அவருக்கு எத்தனையோ மொழி தெரியும், ஆனால் அத்தனை மொழியை அவர் வெறுக்கலை. ஆனால் இத்தனை மொழியை படித்தேன், ஆனால் தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும்னார். யாமறிந்த மொழிகளில் அவருக்கு எத்தனையோ மொழி தெரியும், தெரியாமல் இல்லை, படிக்காமல் இல்லை, படிக்கணும். ஆனால் இத்தனையும் படிச்சு விட்டு இந்த தமிழ்கிட்ட வரும்போது இதை போல ஒரு மொழியே இல்லைன்னார். அன்னைக்கே சொன்னார் பாரதியார்.
இல்லை.
அடாடா
அதைத்தான் இப்போ உங்களை தமிழ் தேசிய தலைவர்கள் சொல்கிறாங்க, அனைத்து மொழியும் கற்போம் நாம் வாழ, நம்ம அன்னை தமிழ் மொழி கற்போமே இனம் வாழ.
ஆமாம் ஆ ஆ கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
அறம் கண்ட மாவீரம் என்கிற இசைப்பிழை உருவாக்கிய அந்த இசைக்குழுவின் சார்பாக, உலகத் தமிழர்களின் சார்பாக,
ஏ முருகா முருகா, அறம் கண்டெல்லாம் இல்லை, அறமே அதுதான், அறமே அங்கே தான் இருக்கு.
அவர் தானே அறமே.
அதுதான் அவரே தான் அறம், அறமே அதுதான். முருகா முருகா, அறம் கண்ட மாவீரன், அதாடா அறமே அதுதான் மாவீரன். அதெல்லாம் அப்புறம் எல்லாம் அறமே அங்கே தான். அதான் சொல்லிட்டேனே, அவர் தான் வந்து அன்பாலையும் பண்பாலையும் பேசி பார்த்தார், நடக்கலப்பா. அதுக்கெல்லாம் என்னன்னு தெரியாமல் இருந்த மக்களப்பா. அதனால அ அகிம்சைக்கு அடி அதுக்கு அதுதான் சொல்லி வந்தாரே ஒழிய அவர் அப்படி வரணும்னு அவர் வந்துக்குன்னா பகைவனுக்கும் அருள்வாய் நன்னெஞ்சேன்னு பாரதியார் சொன்னாப்புல, பகைவனாக இருந்தாலும் அவர் காட்டி கொடுக்க மாட்டார், எதிராளியாக இருந்தாலும் வேண்டாம், அவன் இருக்கட்டும்.
இல்லைம்மா, உலகத்திலே ஒரு இராணுவத்தில் மது போதைப் பொருள் தடை செய்யப்பட்ட இராணுவம் வந்து அது ஈழ அங்கே மட்டும்தானே, வேற எங்கேயுமே இல்லையே
ம் ஆமாம், கண்டிப்பாக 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 கண்ணே. அங்கே இராணுவம் வந்து நாட்டுக்காக பண்ணாங்க கண்ணா. மாடை பிடிச்சின்னு வந்து அவங்கள எப்படியோ எப்படி சொன்னாங்க, தமிழ் வீ தமிழ் தமிழ்ச்சி வீரன், அது நியாயம்தான் அங்கே இல்லையா? அண்ணன் பிரபாகரன் காலத்திலே பெண்கள் ஆயுதம் ஏந்தினார் ஈழத்திலே. பெண்கள்கிட்டே கொடுத்த ஆயுதம், எல்லாரும் பெண்கள் எல்லாரும் ஆயுதத்தை பிடிச்சி எல்லாரும் போராடினாங்கப்பா. எல்லாரும் பெண்கள், பெண்களுக்கு அண்ணன் பிரபாகரன் காலத்திலே பெண்கள் ஆயுதம் ஏந்தினார் ஈழத்திலே இல்லையா? அதே மாதிரி கண்முன் உலகிலழும் படையில் பெண் படையும் ஒரு படையாகுது பார், பெண்ணின் விடுதலையும் மண்ணின் விடுதலையும் அறுவடையாகுது பார்.
சார்.
முருகா
இந்த பெண் விடுதலை இல்லையே, மண் விடுதலை இல்லைன்ட்டார்.
இல்லட்டார்ப்பா, இல்லைன்ட்டார்ப்பா.
இங்கே வந்து ஆணும் பெண்ணும் சமன்றாங்க.
ஆமா,
ஆ ஆணுக்கு பெண் சமம் இல்லை, ஆணும் பெண்ணும் சமம்,
ஆணும் பெண்ணே கிடையாது, ஆணுக்கு பெண் சமம் இல்லை, ஆணும் பெண்ணுமே சமம்.
பெண்ணும் சமம் சமம்.
அடாடா.
அறம் கண்ட மாவீரம் இசைக்குழுவின் சார்பாக, உருவாக்க குழுவின் சார்பாக இந்த இசைப்பலையை உங்ககிட்ட வழங்குறதுல ரொம்ப மகிழ்ச்சிமா.
சரி, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
எனக்கு கிடைத்தது பாக்கியம் இது வந்து.
கண்ணு, இது வந்து எப்படின்னாப்பா, நானும் நீ இல்லைப்பா, உனக்கு நான் வந்து பா தெரிஞ்சு பாடுறேன் செய்கிறேன், அது என்னோட இது, அது இல்லைப்பா.
இல்லை அப்படிலாம் சொல்ல முடியாது. நீங்கள் பாட ஆயிரக்கணக்கான பாடகர்கள் இங்கே இருக்காங்க.
இருந்தா முருகா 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 முருகா
ஆனால் தமிழை ஒழுங்காக பாடக்கூடிய, தமிழுக்காக பாடக்கூடிய, முருகனுக்காக பாடக்கூடிய இல்லையே. இதை வந்து ஒரு துறையாக பார்க்காம, இது வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு துறையாக பார்க்காம நீங்கள் உளமார்ந்து பாடுறீங்க.
முருகா முருகா. அதை வந்து நீ அதை கேட்குறேன்னா நீ ஒரு பச்சை குழந்தை நீ, ஏன்பா நீ வந்து அதை ரசித்து கேட்குற அப்படின்னா உனக்கு கண்ணே உனக்கு எவ்வளவு அறிவு எவ்வளவு இருக்கணும், எங்கேயோ இருக்கேப்பா.
நான் மட்டும் இல்லை, உலகத் தமிழர்களே உங்களுக்கு வந்து அப்படிலாம் இல்லைம்மா. உங்களோட ஒப்பிடும்போது நான் வந்து என் பணி வேற பணி, நீங்கள் பண்ணுற பணி வந்து ஆகச்சிறந்த பணி அது.
முருகா முருகா கண்ணே இல்லை கண்ணே, ஆகச்சிறந்ததாக இருந்தாலும் உனக்கு இந்த பவ்யம் உன்னோட பணிவு அப்படி சொல்கிறதே ஒழிய நீ சொல்லலைப்பா. பணிவு வந்து ரொம்ப அது எங்கேயோ நம்மளை கொண்டு போய் எங்கேயோ ஒரு நல்ல ஒரு நிலையில் வைக்கும்ப்பா. பணிவுக்கு அவ்வளோ ஒரு பெருமை இருக்கப்பா. தமிழுக்கு எவ்வளோ பெருமையோ அவ்வளோ பெரு பெருமை வந்து அந்த பணி பணிவுக்கு இருக்கப்பா. முருகா, தமிழ் தெரிஞ்சாலே பணிவு வந்துடும். தமிழ் தமிழோட ஒரு எல்லாம், ஆமாம், துணிவு பணிவு எல்லாமே இந்த தமிழுக்கு இருக்கப்பா.
துணி துணிவும் வந்துடும்.
முருகா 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 முருகா. ஒரே ஒரு சின்ன ஒரு பாட்டு ஒன்றுப்பா. நேற்று ஒரு கரிகாலன் எங்கள் மன்னன், இன்று ஒரு கரிகாலன் எங்கள் அண்ணன். நேற்று ஒரு கரிகாலன் எங்கள் மன்னன், இன்று ஒரு கரிகாலன் எங்கள் அண்ணன். இருவருக்கும் ஒரே கொடி, இருவருக்கும் ஒரே குடி தமிழ் குடி. இருவருக்கும் ஒரே குடி புலிக்கொடி, இருவருக்கும் ஒரே கொடி புலிக்கொடி. கரிகாலன் மன்னன் அங்கு அன்று கடல் ஆணை செலுத்தினான், எங்கள் கரிகாலன் அண்ணன் பகை கடலில் வீழ்த்தினான். எங்கள் அண்ணன் கரிகாலன் பகை கடலில் வீழ்த்தினான். மன்னன் அன்று கடல் ஆணை செலுத்தினான், எங்கள் கரிகாலன் அண்ணன் பகை கடலில் வீழ்த்தினான். இருவருக்கும் ஒரே குடி தமிழ் குடி. ஆஹா, தமிழ் குடியப்பா.
இருவருக்கும் ஒரே கொடி தமிழ் குடி.
ஆமா, இருவருக்கும் ஒரே குடி தமிழ் குடி.
கரிகாலன், ராஜேந்திர சோழன், தலைவன்
ஆமா ஆமா, தலைவன் எல்லாருக்கும், தேசிய நம்ம தலைவன் எல்லாருக்கும். இருவருக்கும் ஒரே குடி தமிழ் குடி, இருவருக்கும் ஒரே குடி புலிக்கொடி. முருகா முருகா, முருகா
முருகனை, தமிழை, தலைவனை லட்சக்கணக்கான சாட்டையினுடைய பார்வையாளருக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க.
முருகா.
ரொம்ப நன்றிம்மா எங்களுடைய அரங்கத்துக்கு வந்திருக்கு.
அப்பா saattai முருகா முருகா
உங்களுடைய தமிழ் பற்றும் முருகன் மீது வரக்கூடிய பற்றும் ஈழத்து மக்கள் மீது வைத்திருக்கிற நீங்கள் அன்பும் தொடர வேண்டும். உங்கள் தமிழ் பணி தொடர வேண்டும்.
கண்ணா, தமிழ் பணி தொடரணும்னு நீ சொன்னதுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம தமிழ் மக்களுக்காக நான் இந்த தமிழுக்காக எது வேணாலும் செய்ய காத்துன்னு இருக்கேன்ப்பா. முருகா முருகா, மகிழ்ச்சியப்பா மகிழ்ச்சியப்பா.
ரொம்ப மகிழ்ச்சிமா.
saattai எடுத்து நாட்டை திருத்து இளம் தலைமுறை.